Praise the Lord children. Jesus loves all children's Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். உங்களெல்லாம் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சில்ட்ரன்ஸ். இன்றைக்கும் நம்ம என்ன தலைப்பில் கதையை பார்க்க போகிறோம்னா, நற்கிரியை செய்தல் என்ற தலைப்பில் தான் நம்ம கதை, கிராஃப்ட்டு எல்லாமே பண்ண போகிறோம். சரிங்களா சில்ட்ரன்ஸ்? நீங்கள் தொடர்ந்து இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலில் ஒவ்வொரு வாரமும் கலந்து கொள்ளணும். இது வரைக்கும் நான் கலந்து கொள்ளலை ஆண்டி அப்படின்னு சொல்கிறவங்க யூடியூப்பில் பிளேலிஸ்ட்டில் சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல் அப்படின்னு பிளேலிஸ்ட் இருக்குது. அதுக்குள்ளே போனீங்கன்னா கடந்த 2 வாரத்துக்கான லிங்க் இருக்கும். அந்த லிங்கை பாருங்கள், ஓகேங்களா? அதற்கான பைபிள் கொஸ்டின், கிராஃப்ட் எல்லாமே பண்ணி அனுப்புங்க. இந்த 3வது வாரத்தில் நடக்கிற இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல்லையும் நீங்கள் கலந்துக்கோங்க, ஓகேங்களா? சரிங்க சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இது போல் நம்ம தொடர்ந்து கலந்துக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? சீக்கிரமாக கிறிஸ்துமஸ் வரப்போகுது இல்லையா? சூப்பரான கிஃப்ட்டு உங்களுக்கு கிடைக்கும் சில்ட்ரன்ஸ், ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோம். சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாம் முழங்கால் படியிடுங்க, கைகளை கூப்பி கண்களை மூடுங்க. இப்போ ஆன்ட்டி கூட சேர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ண ரெடி ஆயிட்டீங்களா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் ஏசப்பா. தகப்பனே, இந்த Jesus loves all children's Bible ஸ்கூலிலே அப்போ ஆன்லைன் வழியாக கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த பிள்ளைகள் வாஞ்சையாய் தாகமாய் உம்முடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறார்களப்பா, கதையை கேட்க வந்திருக்கிறார்களப்பா. இந்த பிள்ளைகள் மனதிலே ஆழத்தில் அப்பா வேத கதைகள் பதியணும் ஆண்டவரே. சொல்லித் தருகிற காரியங்கள் எல்லாம் புரியணும். பரிசுத்த ஆவியானவர் தாமே உதவி செய்வீராக ராஜா. கர்த்தருக்கென்று 60 நூறாய் கனி கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. நல்ல நிலங்களைப் போல இவர்கள் இருதயங்கள் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பண்படுத்தப்படட்டும் ஆண்டவரே. பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து கற்றுத்தருகிற வார்த்தைகளெல்லாம் கற்றுக்கொள்ள இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அமைதியுள்ள ஆவியை நீர் கட்டளையிட வேண்டும் என்று செபிக்கிறேன் தகப்பனே. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம கதையை பார்க்க போகிறோம்.
Praise the Lord childrens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு நற்கிரியை செய்தல் என்ற தலைப்பில் தான் நம்ம கதையை பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலிருந்து 43ஆம் வசனம் வரைக்கும் எழுதப்பட்ட கதையை ஆன்ட்டி உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேளுங்க சில்ட்ரன்ஸ். கதையை நீங்கள் கவனமாக கேட்டால் தான் கதையின் இறுதியில் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும். கதைக்குள்ளே போகலாமா?
பார்த்தீங்கன்னா பேதுரு, அப்போஸ்தலர் பேதுரு என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு பட்டணத்திலும் சென்று சபைகள் எப்படி பக்தி விருத்தி அடைந்திருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் சபைகள் எப்படி நடந்து பெருகியிருக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு பட்டணங்களிலும் சென்று சபைகளை பார்க்கிறாரு. பரிசுத்தவான்களை பார்க்க ஒவ்வொரு ஊரா போறாரு. அப்படியாக அப்போஸ்தலர் பேதுரு லீத்தா, எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், லீத்தா அப்படி என்ற ஒரு ஊருக்கு போய் பரிசுத்தவான்கள் எல்லாரையும் விசாரிக்கிறதுக்காக போறாரு. அங்க 8 வருஷ காலமா திமிர்வாதமா கிடக்கிற ஐனேயா அப்படி என்ற ஒரு மனுஷனை பார்க்கிறாரு. திமிர்வாதம் என்றது ஒரு கொடிய வியாதி. திமிர்வாதம் பிடித்தவர்கள் அவங்க வேலையை அவங்களால செய்யவே முடியாது. அவங்க எப்பவும் படுக்கையில தான் இருக்கணும். இந்த ஐனேயா என்பவர் 8 வருஷமா இந்த திமிர்வாத வியாதியில கஷ்டப்படுறாரு. பேதுரு அந்த ஐனேயாவை பார்த்து சொல்றாரு, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ஐனேயா என்ன பண்றாருன்னா, எழுந்து பேதுரு சொன்ன வேலையை செய்கிறாரு. அதாவது பாருங்க, 8 வருஷமா திமிர்வாதமா இருந்த அந்த ஐனேயாவை பேதுரு என்ன பண்றாரு? வார்த்தையை சொல்லி சுகமாக்குகிறாரு. என்ன வார்த்தை சொன்னாரு? என் கூட சேர்ந்து எல்லாரும் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார். இந்த வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது மரித்து போயிருந்த அந்த சரீரம், அதாவது பலவீனப்பட்டிருந்த அந்த கை கால்கள் எல்லாம் என்ன ஆயிருது? புது பலனை அடைந்து எலும்புகள் எல்லாம் புது பலனை பெற்று அவர் படுக்கையில் கிடந்தவர் எழுந்து நிற்கிறார். அவர் பேதுரு அற்புதம் செய்தார்னு நம்ம சொல்றோம். பேதுரு அற்புதம் செய்தார் என்பதை விட அவர் எந்த நாமத்தினால் அற்புதம் செய்தார்? இயேசு கிறிஸ்து என்ற நாமத்துல அற்புதம் செஞ்சாரு. கரெக்டுங்களா? நிறைய கிறிஸ்துவ ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா பேதுருவை சிலை வைத்து வணங்குகிறாங்க. அது தவறு, மிகவும் தவறானது. ஏன்னா பேதுரு கடவுள் கிடையாது, பேதுரு ஆண்டவர் கிடையாது, பேதுரு இயேசு கிறிஸ்துவின் சீஷர் மட்டுமே. பேதுரு அற்புதங்களை செய்யல, பேதுரு இயேசு கிறிஸ்து நாமத்தினால அற்புதங்களை செய்யறாரு. பேதுரு ஆண்டவர் கிடையாது, இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர். சரிங்களா? இப்ப பாருங்க, நிறைய பேர் நம்ம என்ன சொல்றோம்? இயேசு கிறிஸ்துவ கடவுள் குணமாக்குனாரு. என்ன சொல்லுவாங்க? கடவுள் குணமாக்குவாரு அப்படின்னு கடவுள்னு சொல்லுவாங்க. பேதுரு இயேசு கிறிஸ்துவ கடவுள் உன்னை குணமாக்குவார்னா ஐனா கிட்ட சொன்னாரு? இல்ல, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குவார். இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார் அப்படின்னு விசுவாசமா சொன்னாரு. அந்த அயனாவும் என்ன பண்றாரு? விசுவாசிக்கிறாரு. அந்த விசுவாசம் என்ன ஆகுது? அவங்கள சுகம் பெற செய்து. இப்படியா அந்த ஐனேயா என்ன பண்றாரு? சுகம் பெற்று திமிர்வாதத்திலிருந்து விடுதலை ஆகுறாரு. அப்ப இந்த ஒரு கதையில நீங்க இப்ப சொல்ற காரியத்துல என்ன கற்றுக்கொண்டீங்க? நம்ம இயேசு கிறிஸ்துவ என்னன்னு சொல்லணும்? சாமி, கடவுள் அப்படின்னு சொல்லாம இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை நீங்க முழுமையா உச்சரிக்கும் பொழுதுதான் அந்த நாமத்துல இருக்கிற வல்லமையை நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஓகேங்களா? அந்த வார்த்தையில், அந்த நாமத்துல இருக்கிற வல்லமையை நம்ம சுகத்தாலும் சமாதானத்தாலும் சந்தோஷத்தாலும் அனுபவிக்க முடியும். அப்ப அந்த இயேசு கிறிஸ்து என்ற நாமத்துல தான் நம்ம ஜெபம் பண்ணணும். ஓகேங்களா? இயேசு கிறிஸ்து யாராவது கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும்? இயேசு கிறிஸ்து உங்களை சுகமாக்குகிறார்னு பேதுரு மாதிரி பிரசங்கிக்கணும். பேதுரு சுகமாக்கினதுனால பேதுரு ஆண்டவர் அல்ல, பேதுரு வெறும் சீஷர் மட்டுமே. சரிங்களா? அதை நம்ம நல்லா கரெக்டாக மனசுல பதிய வச்சுக்கணும் சில்ட்ரன்ஸ். இப்படியாக பேதுரு ஐனேயாவை சுகமாக்குனதுனால ஐனேயா வாழ்ந்த லித்தா என்ற ஊர்லேயும் சாரோன் என்ற ஊர்லேயும் குடியிருந்த எல்லா ஜனங்களுமே என்ன பண்ணாங்க? இதை பார்த்து விசுவாசிச்சு கர்த்தரிடத்துல மனம் திரும்பினாங்க, கர்த்தரிடத்துல திரும்பினாங்க அப்படின்னு எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாம சில்ட்ரன்ஸ், யோய்பா பட்டணத்துக்கு பக்கத்துல தான் இந்த லீத்தா பட்டணம் இருக்கு. ஓகேங்களா? இந்த யோய்பா என்ற பட்டணத்துல பாத்தீங்கன்னா ஊர்ல தொற்காள் அப்படின்னு அர்த்தம் கொள்ற தபித்தாள் அப்படின்னு ஒரு ஸ்திரீ, ஒரு சீஷி இருந்தாங்களாம். அவங்க பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்? தபித்தாள். என்ன பேர்? தபித்தாள். அந்த தபித்தாள் என்ற பேருக்கு தொற்காள் என்று கிரேக்க மொழியில அர்த்தமா. ஓகேங்களா? அந்த தபித்தாள் என்ற ஒரு ஸ்திரீ பார்த்தீங்கன்னா அவங்க அநேக நற்கிரியைகளை செஞ்சாங்களாம், அநேக தர்மங்களை மிகுதியா செஞ்சாங்களாம். அவங்க அநேக நற்கிரியைகளை தர்மங்களை செய்து கொண்டு வந்ததால அவங்க வந்து எல்லா மனுஷங்க மத்தியிலையும் விதவைகள், முக்கியமா விதவைகள், பரிசுத்தவான்கள் மத்தியில அவங்க பேர் பெற்றவங்களா இருந்தாங்களாம். அவங்களுக்கு வயசாயிடுச்சு. அவங்க ஒரு நாள் வியாதிப்பட்டு மரணம் அடைஞ்சாங்களாம். மரணம் அடைஞ்சவங்க என்ன பண்ணாங்களாம்? அவங்கள குளிப்பாட்டி மேல் வீட்டு அறையில அவங்கள கிடத்தி வச்சாங்களாம். மேல் வீட்டு அறையில வச்சாங்களாம். யோய்பா பட்டணம் லீத்தா பட்டணத்துக்கு பக்கத்துல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப அந்த யோய்பா பட்டணத்துல அந்த தபித்தாள் கூட இருந்தவங்க என்ன பண்ணாங்களாம்? பேதுரு இங்கதான் இருக்கிறாரு, அவர் நிறைய மிராக்கல் பண்ணுவாரு, கண்டிப்பா இங்க நம்ம தபித்தாள் ஸ்திரீயை கூட அவங்க பார்த்தாங்கன்னா பேதுரு கண்டிப்பா தபித்தாளை உயிரோடு எழுப்புவாங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, விசுவாசமா தபித்தாள் கூட இருந்தவங்க என்ன பண்ணாங்களாம், யோய்பா பட்டணத்துல இருந்து லீதா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி உடனே பேதுருவை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்களாம். உடனே பேதுரு அங்க வந்தாராம். உடனே அங்க மேல் வீட்டு அறையில தபித்தாள் வந்து மரணம் அடைஞ்சு இருக்கிறத பார்த்து அவரும் கஷ்டப்பட்டாராம். அங்கிருந்த விதவைகள்லாம் அழுதாங்களாம். பரிசுத்தவான்கள் விதவைகள் எல்லாருமே என்ன பண்றாங்களாம், சொல்றாங்களாம், இத மாதிரி இந்த தொற்காள் எனக்கு தபித்தாள் எங்களுக்கு வந்து எவ்வளோ நன்மை செஞ்சிருக்காங்க தெரியுமா, அதை பாருங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் பாருங்க, இந்த அங்கிங்கெல்லாம் பாருங்க, இந்த வஸ்திரத்தெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து எங்களுக்கு தபித்தாள் தான் செஞ்சு கொடுத்தாங்க, அதனால தயவு செஞ்சு அவங்கள உயிரோடு எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊன்னு எல்லா விதவைகளும் அழுதாங்களாம். அதை பார்த்துட்டு பேதுரு என்ன பண்ணாராம், சரி எல்லாரையும் வெளியில போங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாராம். அனுப்பி விட்டுட்டு முழங்கால் படியிட்டு அந்த தபித்தாள் பக்கம் முழங்கால் படியில பின்புறமா அவங்க பேதுரு என்ன பண்றாராம், முழங்கால் படியிட்டு ஜபம் பண்றாராம். ஜபம் பண்ணி கண்டிப்பா அவர் ஏசப்பா கிட்ட சொல்லியிருப்பாரு, அவர் செஞ்ச நல்ல நற்கிரியைகள் எல்லாவற்றையும் அவர் கண்டிப்பா பேதுரு ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணியிருப்பாரு. அங்க இருந்த விதவைகள்லாம் அழுதது எல்லாத்தையும் கூட பேதுரு என்ன பண்ணியிருப்பாரு, ஏசப்பா கிட்ட சொல்லியிருப்பாரு. சொல்லி முழங்கால் படியிட்டு ஜபம் பண்ணிட்டு அந்த பிரேதத்தின் புறமா அந்த தபித்தாள் மரித்திருந்தாங்கல்ல, அவங்க புறமா அந்த பெட்ல இருந்த தபித்தாள் அப்படியே பார்த்து, தபித்தாளே எழுந்திரு. என்ன சொன்னாரு? தபித்தாளே எழுந்திரு அப்படின்னு சொல்றாரு. அந்த சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்கு, பேதுரு சொன்ன ஒரே வார்த்தை தபித்தாளே எழுந்திரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த தபித்தாள் என்ன பண்ணாங்களாம், கண்ணை டப்புன்னு திறந்தாங்களாம். கண்ணை திறந்து பேதுருவை பார்த்து உக்காந்தாங்களாம். பாருங்க, மரித்தவங்க உயிரோடு எழுந்திருக்கிறது எப்பேற்பட்ட காரியம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம். அதாவது அந்த ஆத்துமா தேவனிடத்துல சென்றிருக்கும். ஆனா பேதுரு ஜெபித்ததால அந்த ஆத்துமா என்ன ஆச்சு, தேவன்கிட்ட இருந்து மீண்டுமாக தபித்தாள் உள்ளேயே போயிருக்கு. பாத்தீங்களா, மரித்து போன உயிரே திரும்ப வருதுன்னா அப்போ பேதுருவை கர்த்தர் எப்படி பயன்படுத்தியிருப்பார்? அது மட்டும் இல்லாமல் தபித்தாள் செய்த நற்கிரியைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும், நம்ம அதெல்லாம் ஒரு நிமிஷம் அனலைஸ் பண்ணோம் இல்லையா? பாருங்களேன், அவள் உடனே என்ன பண்ணாராம், கை கொடுத்து பேதுரு எழுப்பி விட்டாராம். உடனே எழுப்பி வெளியில கூட்டின்னு போயிட்டு அங்க அநேக பரிசுத்தவான்கள் விதவைகள்லாம் அழுதுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க கிட்ட போயிட்டு ஏதோ உங்க தபித்தாள் உயிருள்ளவங்களாக வந்துட்டாங்க அப்படின்னு பேதுரு என்ன பண்ணாராம், தபித்தாள உயிருள்ளவளாக அவங்க முன்னாடி நிறுத்தினாராம். உடனே யோய்ப்பா பட்டணம் முழுசும் பேதுருவை பத்தி தெரிய வந்துதான். எல்லாருமே கர்த்தரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களா ஆனார்களாம். பாத்தீங்களா, கர்த்தர் எவ்வளோ பெரியவர், எவ்வளவு அருமையான தேவன். அதாவது வேதத்தில் எழுதியிருக்கிறது, நாம செய்த கிரியைகளை மறக்க கர்த்தர் அநீதி உள்ளவர் அல்ல என்று எழுதியிருக்கிறது. நம் கர்த்தர் நாமத்தின் நிமித்தம் செய்த கிரியைகளை கர்த்தர் என்ன பண்ணாரா, என்ன பண்ண மாட்டாரா, மறக்கவே மாட்டாரா. அந்த தபித்தாள் என்ற ஸ்திரீ சீஷி கர்த்தருக்காக நற்கிரியை தர்மங்கள் செஞ்சிருக்கா. அதுவும் யாருக்கு? விதவைகளுக்கு, பரிசுத்தவான்களுக்கு, முதியவர்களுக்கு நற்கிரியைகளை கர்த்தர் நாமத்துல செய்யும் பொழுது அவ மரித்து போயிருந்தாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு, உயிரோடு எழுப்ப பேதுருவை அனுப்புனாரு. கர்த்தர் பாத்தீங்களா, நம்மளை உயிர்ப்பிக்கிற தேவனா இருக்கிறாரு, அதிசயங்களை செய்கிற தேவனா இருக்கிறாரு, அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறாரு. நம் கர்த்தரை புகழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம் சில்ட்ரன்ஸ். அப்ப நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும், நம் நற்கிரியைகளை செய்ய, தர்மங்களை செய்ய ஒரு நாளும் மறக்கவே கூடாது. பேதுருவும் பாருங்க, அவருக்குள்ள இருக்கிற அந்த வரங்களை அழகா பயன்படுத்துறாரு இல்லையா? லித்தா பட்டணத்துல பயன்படுத்தினாரு. அனேயாவை திமிர்வாதத்திலிருந்து நடக்க செய்து அந்த லீத்தா பட்டணம் முழுவதும், ஷாரன் பட்டணம் முழுவதும், அப்புறம் அந்த யோய்பா பட்டணம் முழுவதும் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும்படியாய், கர்த்தரிடத்தில் அந்த ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாய் பெரிய காரியங்களை செஞ்சாருன்னா, இப்ப நம்ம இருக்கிற பட்டணத்திலையும் கர்த்தர் நம்மளை கொண்டு நாம் செய்கிற நற்கிரியைகள் நிமித்தம் அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் கர்த்தரிடத்துல மனம் திரும்ப நிச்சயம் செய்வார். ஓகேங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கர்த்தர் உங்களையும் பேதுருவை போல பயன்படுத்த வேண்டும், தொற்காலை போல தபித்தாளை போல நற்கிரியைகளை செய்ய பயன்படுத்த வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபித்துக் கொள்ளுகிறேன்.
கதை பார்த்தீங்களா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஆன்ட்டி இப்போ 5 கொஸ்டின் உங்களை கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த கதையில் எந்த பெண் மரித்து போனார்கள்? அவங்க பெயர் என்ன? மரித்து போன பெண்ணின் பெயர் என்ன? இதுதான் கொஸ்டின் நம்பர் 1. கொஸ்டின் நம்பர் 2, மரித்து போன பெண் உயிரோடு எழும்ப ஜெபம் பண்ணினது யார்? யார் வந்து ஜெபம் பண்ணாங்க அந்த பொண்ணு உயிரோடு எழுந்தாங்க? இதுதான் கொஸ்டின் நம்பர் 2. கொஸ்டின் நம்பர் 3, உயிரோடு எழுந்த பெண் என்னென்ன நற்கிரியை செய்தாங்க? என்னென்ன நற்கிரியெல்லாம் அவங்க செஞ்சாங்க? இதுதான் வந்து கொஸ்டின் நம்பர் 3. கொஸ்டின் நம்பர் 4, மரித்து போன பெண்ணுக்காக யார் யாரெல்லாம் அழுதாங்க? யாரெல்லாம் வந்து அழுதாங்க அந்த பெண் மரிக்கும் பொழுது? இதுதான் கொஸ்டின் நம்பர் 4. கொஸ்டின் நம்பர் 5, இந்த கதையின் வழியாக நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீங்க? இந்த கதையின் வழியாக நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீங்க? இதுதான் கொஸ்டின் நம்பர் 5. இந்த 5 கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். காலுன்னு ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க.
தபித்தாளுன்னு அழைக்கப்பட்டாங்க. தபித்தாளுன்னு அழைக்கப்பட்டாங்க. தொற்காளுன்னு ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க. தொற்காளுன்னு ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க. தபித்தாளுன்னு அழைக்கப்பட்டாங்க. தபித்தாளுன்னு அழைக்கப்பட்டாங்க. தர்மங்கள் மிகுதியாக செஞ்சாங்க. தர்மங்கள் மிகுதியாக செஞ்சாங்க. விதவைகளின் ஃப்ரெண்டாக வாழ்ந்தாங்க. விதவைகளின் ஃப்ரெண்டாக வாழ்ந்தாங்க. ஒரு நாள் மரிச்சு போனாங்க. ஒரு நாள் மரிச்சு போனாங்க. பேதுரு வந்து ஜெபிச்சாங்க. பேதுரு வந்து ஜெபிச்சாங்க. ஏசப்பா அற்புதம் செஞ்சாருங்க. ஏசப்பா அற்புதம் செஞ்சாருங்க. மரித்தவங்க உயிரோடு எழுந்தாங்க. மரித்தவங்க உயிரோடு எழுந்தாங்க. சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம மனப்பாட வசனம் சொல்ல போகிறோம். எல்லாரும் வந்து பைபிள் எடுத்துக்கோங்க. பைபிள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? மத்தேயு 5ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க பார்க்கலாம். புதிய ஏற்பாடு மத்தேயு 5ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 16ஆம் வசனம் கை வைங்க பார்க்கலாம். ஆன்ட்டி படிக்கும் பொழுது நீங்களும் கூட சேர்ந்து படியுங்க. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. சில்ட்ரன்ஸ், என்ன இந்த வசனம் பெருசாக இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் எவ்வளோ பேராக வந்து மெமரி பண்ண சொல்கிறாங்க, அதெல்லாம் மெமரி பண்ணுறீங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு 4 லைன் தான். இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப சிரமம் கிடையாது. மனப்பாடம் பண்ணுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானது இந்த வசனம். சரிங்களா? அதாவது நீங்கள் செய்கிற நற்கிரியைகளை பார்த்து, அதாவது ஒவ்வொரு மனுஷங்களும் நீங்கள் ஏதாவது நற்கிரியை செய்யும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் நெய்பர்ஸோ நீங்கள் பண்ணுற நல்ல கிரியையை பார்க்கும் பொழுது அவங்கெல்லாம் யாரை மகிமைப்படுத்துவாங்களாம்? பிதாவானவர் மகிமைப்படுவாங்களாம் நீங்கள் நற்கிரியை செய்யும் பொழுது. எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதாவது வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், கண்ணு தெரியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லை யாருக்காவது உதவின்னு கேட்கும் பொழுது அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். நீங்கள் பண்ணுற ஹெல்ப்பை மற்றவங்கெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? மற்றவங்க பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, இவங்க இவ்வளோ சூப்பராக ஹெல்ப் பண்ணுறாங்களே, இந்த ஹெல்பிங் பண்ணுற குணம் வந்து ஏசப்பாவனால தான் இவங்களுக்கு கிடச்சிருக்கு சொல்லி பிதாவானவர் மகிமைப்படுவாராம். நீங்கள் நல்ல கிரியை செய்யும் பொழுது பிதாவானவரே மகிமைப்படுவாராம். அப்போ கண்டிப்பாக நம்மளாம் நல்ல கிரியை செய்வோம் தானே? சரிங்க சில்ட்ரன்ஸ், இப்போ இந்த மனப்பாட வசனத்தை நம்ம ஆக்ஷனோட சொல்லுவோமா?
மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சில்ட்ரன்ஸ், இந்த மெமரி வர்ஸை மெமரி பண்ணிக்கோங்க. அழகாக ஆக்ஷன் பண்ணீங்க இல்லையா, ஒரு நோட்லேயும் ஒரு அழகாக எழுதி வச்சுக்கோங்க. ஆடியோ பண்ணி ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு அனுப்புங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்?
இப்போ நம்ம கிராஃப்ட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து ஒரு கலர் ஷீட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கலர் ஷீட் எடுத்துக்கிட்டு போன வாரம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இது போல் மடிக்கிறதுக்கு ஏஞ்சல் கிராஃப்ட் பண்ணோம், ஞாபகம் இருக்குங்களா? அதை மாதிரி நம்ம இப்படி வந்து மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இதை மாதிரி மடிச்சுக்கோங்க. இதை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சிக்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு இது ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஸ்டாப்லர் எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரே ஒரு பின் வந்து அடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது மாதிரி அடிச்சுக்கிட்டிங்களா? அதுக்கப்புறம் சின்னதாக இந்த சைஸில் வந்து ஒரு ஷீட்டு சார்ட் எடுத்துக்கோங்க. சார்ட் எடுத்துக்கிட்டு ஆன்ட்டி வர்றது போல் ட்ரா பண்ணிக்கோங்க. உங்கள் மம்மி கிட்ட கொடுத்தீங்கன்னா அழகாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. இது ஒரு சட்டை, ஒரு சட்டை மாதிரி நம்ம தெரியுதுங்களா? அழகாக ஒரு சட்டை மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ஆன்ட்டி கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அழகாக கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து க்ரீன் கலர் தானே நம்ம வந்து அழகாக கட் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம க்ரீன் கலர்லேயே வந்து அழகாக டிசைன் பண்ணிடலாம். ஓகேங்களா? கையில் வந்து இது போல் நீங்கள் அதை எப்படி டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஆன்ட்டி இவ்வளோ தான் டிசைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா அழகாக நீங்கள் இங்கே டிசைன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இது போல் இங்கே வச்சு இங்கே ஃபெவிகால் வச்சு ஒட்டிட்டு இப்படி ஒட்டிட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு ட்ரெஸ் மாதிரி இருக்கா. இப்போ நம்ம மெமரி வச்சு எழுதுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது போல் அழகாக நீங்கள் மெமரி வர்ஸ் எழுதிக்கோங்க. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இது போல் நீங்கள் ஒரு வெள்ளை ஷீட்டில் அழகாக நீங்கள் மனப்பாட வசனம் எழுதிக்கோங்க. நம்ம பண்ண ஸ்கர்ட் அண்டு ஷர்ட்டை வந்து அழகாக நீங்கள் கம்மு வச்சு இது போல் கம் எடுத்துக்கிட்டு அதில் ஒட்டிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. அப்புறம் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அழகாக கிராஃப்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்?
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம எதற்காக ஜெபிக்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் சுகம் பெற்று வீடு திரும்பணும்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஜெபிக்கிற வேளையில கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்வார். பேதுரு எப்படி ஜெபிக்கும் பொழுது தொற்காள் என்ற தபித்தாள் உயிரோடு எழுப்பப்பட்டாங்களோ, இந்த நம்ம ஜெபிக்கிற வேளையில கூட கர்த்தர் என்ன பண்ணுவாங்க? நிறைய நிறைய அற்புதங்கள், மிராக்கள் எல்லாம் செய்ய போகிறாங்க. ஓகேங்களா? எல்லாம் முழங்கால் படியிடுங்க, கைகளை கூப்பி கண்களை மூடுங்க. உங்ககிட்ட யாராவது சொல்லியிருக்கலாம், எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உறவினர்கள் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம். அவங்களெல்லாம் இப்போ நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஆன்ட்டி கூட சேர்ந்து நீங்கள் முழங்கால் படியிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவமனையில் இருக்கவங்க எல்லாம் சுகம் பெற்று வீடு திரும்பணும்னு சொல்லி இப்போ நீங்கள் ஜெபிக்க போகிறீங்க. ஓகேங்களா? சரிங்க சில்ட்ரன்ஸ், எல்லாம் முழங்கால் படிடுங்க, கைகளை கூப்பி கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அன்பு நிறைந்த ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தில் உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த Jesus loves all children's Bible ஸ்கூலில் கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் ஆத்ம பாரத்துடன் கூட மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் நீர் ஜெப ஆவியை ஊற்றுவீராக ராஜா. ஜெபிக்கிற ஜெப ஆவியை ஊற்றுவீராக. ஆத்ம பாரத்துடன் ஜெபிக்கிற ஜெப ஆவியை ஊற்றுவீராக. கண்ணீருடன் ஜெபிக்கிற மன்றாட்டின் ஆவி, விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுவீராக. ஓ ரிகவலவா ஷிக்கிரி பலதோ ரிகிலுமலா ஷிக்கிரி பலரபா. பரிசுத்த ஆவியானவர் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்புவீராக தகப்பனே. இந்த ஜெபிக்கிற வேளையில அப்பா, மருத்துவமனையில கண்ணீரோடு நீண்ட நாள் வியாதியுடன் தீராத வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் சுகம் பெறுவார்களாக ராஜா. அவர்கள் எப்பேற்பட்ட வியாதியில இருந்தாலும் அவர்கள் வியாதி படுக்கை மாற வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பேதுருவின் நிழல்பட்டு பிணியாளர்கள் சுகமானது போல அதே அபிஷேகத்தை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா ஆண்டவரே. சமீபத்துக்கும் தூரத்துக்கும் தேவனாகிய கர்த்தர் ராஜா அப்பா, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று யாரெல்லாம் எங்களிடத்தில் சொன்னார்களோ அவர்களெல்லாம் நாங்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் உடல் சுக ஆரோக்கியத்தை தருவீராக. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பரிபூரண சுகத்தை கொடுப்பீராக. மருத்துவமனையில் இருக்கிற பிஞ்சு குழந்தைகள் சுகம் பெற்று வீடு திரும்புவார்களாக. அவர்கள் மீண்டுமாக ஆண்டவரை பள்ளிக்கு செல்லும்படியான கிருபைகளை நீர் தருவீராக.
சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் பெருக செய்கிற தேவன் ஒவ்வொரு பிஞ்சு குழந்தைகளுக்கு சுகபலன் ஆரோக்கியத்தை கூட்டி கொடுப்பீராக. 1 பேதுரு 2:24 எழுதியிருக்கிறது, என் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி அந்த கல்வாரி சிலுவையிலே நீ சிந்தின ரத்தம் வீணாய் போகல ராஜா. உம்முடைய தழும்புகளால் ஒவ்வொருவரும் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும், சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. என்னுடன் செபிக்கிறவர்கள், என்னுடன் இணைந்து செபிக்கிற பிள்ளைகள் சரீரத்திலே சிறு பலவீனம் இருக்குமானால் அது இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வேரோடு பட்டு போகட்டும், வேரோடு பட்டு போகட்டும். பலவீனங்கள் மாறட்டும், சரீர பலவீனங்கள் மாறட்டும், சுகம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. சாட்சிகள் எழும்பட்டும், என் தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே செபிக்கிற ஆண்டவரே, இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலிலே கலந்து கொண்ட பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க ராஜா. 60 நூறாய் கர்த்தருக்கு பலன் கொடுக்கட்டும் ஆண்டவரே. இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலிலே அப்பா லட்ச பிள்ளைகள் கலந்து கொள்ளணும் ஆண்டவரே. நிறைய வியூஸ் வரணும் அப்பா. நிறைய பிள்ளைகள் கலந்து கொண்டு இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில, வருகிற கிறிஸ்துமஸ் நன்னாளிலே அநேக பிள்ளைகள் ஆண்டவரே கிறிஸ்துமஸ் கிஃப்ட் பெறணும் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் மனப்பாட வசனங்களை மனப்பாடம் செய்யும் பொழுது விசேஷித்த ஞானம் பிள்ளைகளுக்கு உண்டாகணும். தானியேலுக்கு கொடுத்த 10 மடங்கு ஞானம் அந்த பிள்ளைகளுக்கு வரணும். பெற்றெடுத்த உள்ளங்கள் மகிழும்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் ஞானமுள்ள பிள்ளைகளாய் வளரட்டும். சமீபத்துக்கும் தூரத்துக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். அனைவரும் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். Praise the Lord childrens. நீங்க எல்லாரும் சூப்பரா இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல்ல கலந்துக்கிட்டதுக்காக, இவ்வளவு நேரம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்காக உங்க எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாய். அடுத்த வாரம் சந்திப்போம்.